வணக்கம். எகிப்துல இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கர்கள் இவங்க முகத்துல நீளமா தாடி வைக்கிறத பழக்கமா வச்சிருக்காங்க. நிறைய எகிப்து சிலைகள்ல பாத்தீங்கன்னா தெரியும், நீளமா தாடி வச்சிருப்பாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி தாடி வைக்கிறது கெமட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மக்கள் தான் இந்த மாதிரியான தாடி வைக்கிறாங்க. இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னா ஆப்பிரிக்கா. அந்த பழக்கத்தை இவங்க வந்து பண்ண பின்பற்றுறாங்க. இந்த கெமட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் இவங்க எகிப்துல தான் இருக்காங்க. ஆனா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் மாதிரியே அந்த பழக்கத்தை இவங்க அப்படியே பின்பற்றுறாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டிலுமே முன்னொரு காலத்துல குளம் ஒவ்வொரு குளமா இருந்ததாம். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு குல பெண்களும் தங்களது முடிய பின்னிருக்கக்கூடிய பின்னலை வச்சு இவங்க எந்த குலம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த எகிப்துல வாழக்கூடிய இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தாடி வச்சிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரியான தாடி வைக்கிறது வந்து வெற்றி, வீரம் அதற்கான அடையாளமாக கருதப்படுது. பெரிய பெரிய ராஜாக்கள், எகிப்துல இருக்கக்கூடிய ராஜாக்களும் என்ன பண்றாங்க, இந்த மாதிரியான தாடிகள்லாம் வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான தாடி வைக்கிறது வந்து கடவுள் நம்பிக்கையை அதிகப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரியான தாடி வைக்கிறது என்பது வைக்கிறவங்க என்பது கடவுளுக்கு நிகரான ஒருத்தராக கருதப்பட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமா இருப்பாங்க. இந்த தாடி வைக்கக்கூடிய பழக்கமானது இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிற்காலத்துல இவங்களை ஒரு ஒழுக்கமான மனிதர்களா கருதப்பட்டதாகவும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி தாடி வைக்கிறவங்க எல்லாம் தெய்வத்திற்கு மிக அருகில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட நம்பிக்கை. அதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த விதமான தீய செயல்களையும் தீய எண்ணங்களையுமே மனசுக்குள்ள கொண்டு வர்றது கிடையாது, செய்யறதும் கிடையாது. அதனாலேயே இந்த தாடி என்பது மிக பெருமையா பேசப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எகிப்தியர்களோட இது வந்து வழக்கமா இருந்துட்டு இருக்கு. இந்த எகிப்தியர்கள் வந்து கெமட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழுவினரா இருக்காங்க. இவங்க ஆப்பிரிக்காவோட வழிமுறையை தான் பின்பற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இந்த செய்தியை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.